பாரதி வந்து அந்த கணக்கை கொடுக்குறாங்க. சார் இப்போ எல்லாமே சரியாயிருச்சு, டேலி பண்ணியாச்சு, நீங்க இதை அக்கௌண்ட்ஸை பாத்துக்கங்கன்னு சொல்லி கொடுக்குறாங்க. இன்கம் டேக்ஸ்ல வந்தவங்களும் பாக்குறாங்க. Thanks madam அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்கன்னா பணத்தை ஆதிக்கிட்ட கொடுத்துட்டு எல்லா பிரச்சனையும் சரியாயிருச்சு சார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அங்கிருந்து போயிடுறாங்க. ஸ்வேதா எதுவுமே பேசல, அவங்களும் இது தப்பிச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. ஆதி பாரதி கிட்ட எதுவுமே சொல்லல, அவர் பாட்டுல போறாரு. என்னடா இது கொஞ்சம் கூட பாராட்டலையே பாரதியா அப்படின்னு நினைச்சா ஆதி ஆக்சுவலா என்ன பண்ண போறாருன்னு பாருங்க. ஆதி அவங்க ஆபீஸ்ல இந்த கேபின்ல உட்காந்துருக்காங்க. அப்ப பாரதி காஃபி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அந்த காஃபியை வாங்கி வச்சுட்டு இங்க கொஞ்சம் வாங்க பாரதி அப்படின்னு கூட்டிட்டு வந்து ஆதி உட்காந்துருக்க சேர்ல பாரதி உட்கார சொல்றாங்க. என்ன ஆதி, பரவாயில்ல பாரதி உட்காருங்க அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும் போதே கரெக்டா வந்துடுறாங்க ஸ்வேதா. பாரதி இது உங்க சீட் இல்ல, நீங்க உங்க சீட்ல போய் உட்காருங்க, இது என்னோட சீட் அப்படின்னு சொல்றாங்க ஸ்வேதா. இருக்கட்டுமே ஸ்வேதா, பாரதி இனிமேல் இங்கதான் உட்காந்துருப்பாங்க அப்படின்னு சொன்னோடனே கோபம் வந்துருது ஸ்வேதாக்கு. பாரதி சொல்றாங்க, இங்க பாருங்க எனக்கு இந்த பதவி மேல எல்லாம் ஆசை இல்ல அப்படின்னு சொல்லும் போதே கொஞ்சம் நீ இரு Bharathi. Shweta, income tax officer வந்தப்போ என்ன சொன்ன, நீ மேனேஜர் இல்ல பாரதி தான் மேனேஜர்னு சொன்ன, அதனாலதான் நான் உட்கார வச்சிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலையை நீ ஏதாச்சும் காப்பாத்தினியா, பாரதி தானே காப்பாத்தினாங்க அப்படின்னு சொல்றாங்க. இங்கேயும் சரி, இதுக்கு முன்னாடி அந்த ஆபீஸ்லயும் சரி இந்த ஆபீஸ்லயும் சரி எல்லாத்தையுமே பாரதி தான் காப்பாத்திருக்காங்க அப்படின்னு சொன்னோடனே பாரதி சொல்றாங்க, இது என்னோட கடமை அதை விட்டுருங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படிலாம் இல்ல பாரதி, அவங்க புரிஞ்சுக்கட்டும் அப்படின்னு சொல்றாங்க. ஸ்வேதா சொல்றாங்க, மாமா நான் இந்த கம்பெனியோட ஷேர் ஹோல்டர் மாமா. சோ what Shweta, Bharathi இங்க உட்காந்துருப்பாங்க, நீ இதை மாத்த முடியாது, நீ வேணா உனக்கு பிடிச்ச இடத்துல போய் உட்காந்துக்குவேன், ஏன்னா நீ ஷேர் ஹோல்டர்ல அப்படின்னு நக்கலா வேற பேசுறாரு. சமக்கடுப்புல ஸ்வேதா அங்க இருந்து போயிடுறாங்க. அடுத்ததே நம்ம தமிழ் பாப்பா டிராயிங் வரைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ வர்றாங்க சாரதா. தமிழ் என்ன வரைஞ்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. டிராயிங் பாட்டி அப்படின்னு சோஃபால தான் உட்காந்து ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. ஓ அப்படியா, ஆமா பாட்டி எங்க ஸ்கூல்ல வரைஞ்சிட்டு வர சொன்னாங்க அப்படிங்கிறாங்க. சரி உன்னோட டிராயிங்கை பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி வாங்கி பாக்குறாங்க. அதுல சாரதா பக்கத்திலேயே வந்து தமிழ் நின்றுட்டு இருக்காங்களாமா. அதுக்கு மேல சாரதா ஆக்சுவலா கீழே உட்காந்துருக்காங்க. அதுக்கு மேல பார்த்தா ஆதி, பாரதி, பாரதி பக்கத்துல ஸ்வேதா, ஸ்வேதாவோட அப்பா அம்மா, ஆதி பக்கத்துல பவானி, ஏகாம்பரம் இவங்க எல்லாம் இருக்கிற மாதிரி படம் வரைஞ்சிருக்காங்க. யார் இது, என்ன வரைஞ்சிருக்க அப்படின்னு கேட்கும்போது பாட்டி இது நீங்க, இது அம்மா அப்பா ஸ்வேதா ஆண்டி எல்லாமே சொல்லிட்டு இது நானு அப்படின்னு சொல்றாங்க தமிழ். அப்ப அதை பார்த்துட்டு ச்சே நம்ம குடும்பத்து மேல எவ்வளவு அக்கறையா இருக்கா தமிழ், ஆனா நம்ம அப்படி நினைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு ஏன் தமிழ் ராணி எங்க போயிட்டா அப்படிங்கிறாங்க. அவங்க பக்கத்துல போயிருக்காங்க பாட்டி, வந்துருவாங்க, அதனாலதான் நான் உட்காந்து ஹோம்ஒர்க் எழுதிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. சரி சரி உனக்கு இங்க ரொம்ப போர் அடிக்குதா, அங்கெல்லாம் யாரு பாத்துக்குவா அப்படின்னு கேக்குறாங்க. பாட்டி அங்கெல்லாம் தாத்தா என்னை நல்லா பாத்துக்குவாரு, தாத்தா என்னை பைக்ல எல்லாம் கூட்டிட்டு போய் ஊர் சுத்துவாங்க, அங்கே இங்கன்னு சுத்தி காமிப்பாங்க, அதுக்கப்புறம் பாட்டி எனக்கு எனக்கு பிடிச்சதெல்லாம் சமைச்சு தருவாங்க, என் கூட நல்லா பேசி சிரிச்சிட்டு இருப்பாங்க, அத்தா அப்பப்ப திட்டினாலும் என் கூட நல்லா விளையாடுவாங்க, அம்மாக்கு தெரியாம நானும் அத்தையும் போன்ல நாடகமெல்லாம் பாப்போம் தெரியுமா அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும் போதே கரெக்டா அங்க ஸ்வேதா வர்றாங்க. ஏய் முதல்ல எழுந்திரடி அப்படின்னு சொல்றாங்க. ஸ்வேதா சொல்றத பார்த்தோன்னே பயந்துகிட்டு எழுந்திருக்கிறாங்க தமிழ். ஏன் இப்ப எதுக்கு ஸ்வேதா அவளை எழுந்திருக்க சொல்ற? அத்தை நீங்க சும்மா இருங்க. ஃபர்ஸ்ட் இவங்க அம்மா என்னோட வாழ்க்கையை பறிச்சுக்கிட்டா, அடுத்தது என் கம்பெனில எனக்கு இருந்ததையும் பறிச்சுக்கிட்டா, இப்போ இவ வந்து என்னோட சோஃபால நான் உட்கார இடத்துல உட்காந்துருக்கா. விடு, ஹோம்ஒர்க் தானே பண்றா, அதுக்கப்புறம் போயிருவா, விடு ஸ்வேதா. இல்லத்த என்னோட இடத்துல என்ன தவிர யாருமே உட்காரக்கூடாது, என்னோட சோஃபால என்னோட இடத்துல எதுக்கு உட்காந்தா, எழுந்துடி முதல்ல முதல்ல இங்கிருந்து போடி அப்படின்னு சொல்றாங்க. என் குழந்தைய போட்டு எதுக்கு ஸ்வேதா இப்படிலாம் பேசிட்டு இருக்க, பேசாம இரு ஸ்வேதா. அத்தா அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா தமிழை புடிச்சு தள்ளி விடுறாங்க. கரெக்டா சென்டர் டேபிள்ல போய் தமிழ் விழுகிறாங்க. அதை பார்த்தோன்னே சாரதாக்கு பயங்கர கோவம் வருது. என்னடி நினைச்சிட்டு இருக்கிற, குழந்தை பிள்ளைன்னு கூட பார்க்காம தள்ளி விடுறா அப்படின்னு சொல்லிட்டு பலார்னு கன்னத்துல குடுக்குறாங்க. அதாவது ஸ்வேதா கன்னத்துல பலார்னு அடிக்கிறாங்க சாரதா. பயங்கரமான ஷாக் ஆயிருது ஸ்வேதாக்கு. அந்த சத்தத்தை கேட்டு பார்வதி, பவானி, ஏகாம்பரம் எல்லாம் ஓடி வந்துடுறாங்க. அறிவு மட்டும் அங்கெல்லாம் வெளியே எங்கேயோ போயிட்டாரு. என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி எல்லாம் பயங்கர ஷாக்கா பாத்துட்டு இருக்காங்க. அப்போ ஸ்வேதா சொல்றாங்க, அத்தை நீங்க செய்யறது பெரிய தப்பு அத்தை. நான் உங்களுக்கு எத்தனையோ செஞ்சிருக்கேன், எத்தனையோ பண்ணிருக்கேன், உங்களுக்காக எவ்வளவு ஒரு முக்கியமான விஷயத்த நாங்க பண்ணியிருக்கோம், அதெல்லாம் உங்களுக்கு தெரியாம நீங்க என்ன அடிக்கிறீங்க, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கீங்க. சின்ன வயசுல இருந்தே மாமா மாமான்னு மாமா பின்னாடியே சுத்திட்டு இருந்த அத்தை, அவரை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லி எவ்வளவு ஆசையோட இருந்தேன், அது எல்லாமே வீணா போயிடுச்சு. இப்போ என் வாழ்க்கையே போயிடுச்சு, என் கம்பெனில என் பதவியும் ஊசலாடிட்டு இருக்குது, என் வாழ்க்கையே இப்படி இருக்கப்போ நீங்க அவங்களுக்கு சப்போர்ட் பண்றது கொஞ்சம் கூட நியாயம் இல்ல அத்தை. இங்க பாரு, எல்லாத்துக்குமே ஒரு அளவு இருக்கு ஸ்வேதா, குழந்தைய போய் இப்படி தள்ளி விடலாமா அத்தை? போதும் அத்தை, நிறுத்துங்க. உங்களுக்காகவும் நான் என்ன பண்ணிருக்கேன்னு தெரியும்ல, அந்த விஷயத்த நான் சொல்லட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே கரெக்டா அங்க ஆதி வர்றாரு. என்னாச்சு, ஏதாச்சும் பிரச்சனையாமா அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வர்றாரு. சொல்லாத ஸ்வேதா அப்படிங்கிற மாதிரி ஜாட காமிக்கிறாங்க சாரதா. ஆனா அதை கேக்குற மாதிரி இல்ல. அது வந்து மாமா அப்படிங்கும்போது அது ஒண்ணும் இல்ல, ஆபீஸ்ல நடந்த பிரச்சனையை பத்தி சொல்லிட்டு இருந்தா ஆதி, நீ போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வா, போ போ அப்படின்னு சொல்றாங்க. இல்ல ஒன்னும் பிரச்சனை இல்லையேம்மா. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல ஆதி, நீ போ போ அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. கூடவே தமிழும் போயிடுறாங்க. ஆனா தமிழ் ஸ்வேதா தள்ளி விட்டாங்க அப்படிங்கிற விஷயத்த ஆதி கிட்ட சொல்லவே இல்லை. ஆதிக்கு மட்டும் அந்த விஷயம் தெரிஞ்சது அவ்வளவுதான், சாமியாடி இருப்பாரு. ஆனா தமிழ் பாப்பா இந்த விஷயத்த எதையுமே ஆதி கிட்ட சொல்லல. செம்ம கோவத்துல அங்கிருந்து சாரதாவும் போயிடுறாங்க. எல்லாருமே போயிடுறாங்க. ஆனா பவானியும் ஏகாம்பரமும் ஒரு யோசனையில இருக்காங்க. பவானி சொல்றாங்க, என்னமோ எனக்கு இடிக்குதுங்க, ஏதோ ஒரு விஷயம் அக்காக்கும் ஸ்வேதாக்கும் இடையில என்னமோ ஒண்ணு இருக்கு, அதை நம்ம கண்டுபிடிக்கணும், அவ என்னமோ செஞ்சிருக்கா, அதை வச்சுதான் இவ பிளாக்மெயில் பண்ணிட்டு இருக்கா போல இருக்கு, அதை முதல்ல நம்ம கண்டுபிடிக்கணுங்க, நமக்கு ரொம்ப யூஸா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க பவானி. அதை கேட்டுட்டு ஏகாம்பரம் சொல்றாங்க, ஆமா பவானி, அதை நம்ம முதல்ல கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது சாரதாவை காமிக்கிறாங்க. அவங்க ரூம்ல உட்காந்துட்டு யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. முதல்ல வந்து ஆதி கல்யாணத்தப்போ இந்த உண்மையை சொல்றேன்னு சொல்லி ஃபோன் பண்ணி வேற யாரோ பேசுற மாதிரி ஒரு நலம் விரும்பி பேசுற மாதிரி இவங்க பேசுனாங்களா அதை நினைச்சு பாக்குறாங்க. அதுக்கப்புறம் சாரதா அவங்கள அடிச்சாங்க பாருங்க, அதை சொல்லக்கூடாதுன்னு அதையும் நினைக்கிறாங்க.
இப்போ நடந்தது பாத்தீங்களா, அந்த விஷயத்தையும் உண்மையை சொல்ல போனாங்க. ஸ்வேதா வேண்டான்னு சொல்லிட்டு திட்டினது, அப்புறம் அடிச்சது, இது எல்லாத்தையும் நினைச்சு பார்த்துட்டு இருக்கும்போது ஆதி வந்து உட்காராரு. ஆதி வந்து உட்காந்ததும் கூட தெரியாம யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. அம்மா அப்படின்னு கூப்பிடுறாங்க. ஆதி வா ஆதி வா அப்படின்னு சொல்றாங்க. அம்மா என்னாச்சுமா, என்ன யோசனை பண்ணிட்டு இருக்கீங்க? அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா மா, எனக்கு தெரியும்மா, நீங்க இப்போ என்னோட அம்மாவா இல்ல, என்னோட அம்மா எப்பயுமே கரெக்டா எல்லா விஷயத்தையுமே நடந்துக்குவாங்க, என்கிட்ட ரொம்ப அன்பா இருப்பாங்க, என்கிட்ட எந்த விஷயமுமே மறைச்சதும் இல்லம்மா. ஆனா இப்ப இருக்கிற நீங்க அது மாதிரி நடந்துக்கிறது இல்ல, ஏதோ ஒரு விஷயத்த என்கிட்ட இருந்து மறைச்சிருக்கீங்க. யாரோ ஒருத்தருக்கு ஏதோ ஒரு விஷயத்துக்காக அவங்களுக்காக ஏதோ ஒண்ண மறைக்கிற மாதிரி எனக்கு தோணுதுமா. ஏதாச்சும் விஷயத்த மறைக்கிறீங்களா? ஏன் நீங்க இப்படி இருக்கீங்க? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல ஆதி, ஆக்சுவலா என் பையன் ரொம்ப நல்லா இருக்கணும் எல்லாமும் நினைக்கிறதானா, அவன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினைக்கிறான்ல, அது மாதிரிதான்ப்பா அப்படின்னு சொல்றாங்க. இல்லம்மா எனக்கு அது மாதிரி தெரியல, முதல்ல பாரதியை பிடிக்கலன்னு சொன்னீங்க, அப்புறம் பிடிச்சிருக்குன்னு சொன்னீங்க, பாரதியை நல்ல விதமா தான் பார்த்துட்டு இருந்தீங்க, திடீர்னு பார்த்தா பாரதியை பிடிக்காம போயிடுச்சு உங்களுக்கு. இது நீங்களா செய்யலாமா? இப்பவும் எனக்கு நல்லாவே தெரியும், பாரதி தமிழ் ரெண்டு பேத்துக்குமே நீங்க மனசார ஆசீர்வாதம் பண்றீங்க, எனக்கு நல்லாவே புரியுது, அவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்க, ஆனா யாரோ ஒருத்தருக்காக அதை வெளிக்காமிக்காம இருக்கீங்க, எனக்கு நல்லாவே தெரியுதுமா. எனக்கு நீங்க வேணும்மா, நீங்க என்ன பிரச்சனைனாலும் என்கிட்ட சொல்லுங்க, எதுனாலும் சரி நான் பாத்துக்கிறேம்மா. ஏதாச்சும் தப்பு செஞ்சிருக்கீங்களா? பரவாயில்ல சொல்லுங்க, நான் அதை உங்களை எதுவுமே திட்டவும் மாட்டேன், அதை பத்தி கண்டுக்கவும் மாட்டேன், ப்ளீஸ்மா சொல்லுங்கம்மா அப்படின்னு ஆதி சொல்றாரு. திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க சாரதா. இதோட இந்த எபிசோட் முடியுது.